Tirupur dream house உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் நண்பருக்கும் உதவியாக இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக வீடு உங்களுக்கு ஒன்று கிடைக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூருங்க, தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் பிள்ளையார் நகரில் அமைஞ்சிருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. இருபதுக்கு அறுபது கொண்ட மேற்கு பார்த்த சைட்டில் அருமையாக கட்டியிருக்காங்க. ரெண்டில் ஒரு வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க, ஒரு வீடு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பத்தடி கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு கார் நிப்பாட்ட அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்து வாசலை வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. போனவொன்று சிட் அவுட் மாதிரிங்க. ரைட் சைடில் வந்து உங்களுக்கு பெட்ரூம் வந்துடுதுங்க. அது எட்டுக்கு பதினொன்று சைஸில் பெட்ரூமுங்க. அதில் வந்து அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஹாலுங்க, பெரிய ஹாலுங்க உங்களுக்கு. மேற்கப்பா சைட்டில் அம்சமாக கட்டியிருக்காங்க. வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க உங்களுக்கு. T V unit, pooja unit, cupboard work பண்ணி வச்சுருக்காங்க. டைனிங் ஹாலோட சேர்த்து கிச்சன் வந்துடுதுங்க. வாஷ் பேசன், மாடல் கிச்சனுங்க. கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. மேற்கு பார்த்த சைட்டில் இந்த மாதிரி பிளானில் யாரும் கட்டினது இல்லைங்க. அருமையான பிளானுங்க. நல்லா வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூமுங்க, எட்டுக்கு பதினாறு சைஸ் பெட்ரூம். இது சோ ஷோகேஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூமு எட்டுக்கு பதினாறு சைஸில் இருக்குங்க. இதோட விலை வந்து நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. செங்கல் பில்டிங்கு, விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. பின்னாடி டெப்ஸு டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. போர், தண்ணி தொட்டி வசதியும் வந்துடுதுங்க உங்களுக்கு. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க வீடு. நல்லா அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி பிளானில் யாருமே கட்டினது இல்லைங்க. மேற்கு பார்த்த சைட்டில் நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. காத்தோட்டத்துக்கும் ரெண்டு அடி கேப்பும் விட்டுருக்காங்க. ஃபுல்லாக ஜன்னலும் வச்சுருக்கேன் பாருங்கள். நன்றி, வணக்கங்க.